சர்வைக்கல் கேன்சருங்கிறது ஹெச்பிவிங்கிற வைரல் இன்ஃபெக்ஷன்னால பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு கேன்சர். அதனால தான் யூனிவர்சலாக நம்ம சர்வைக்கல் கேன்சருக்கு ஹெச்பிவி வேக்சின் பெண்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது ஒரு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன். அப்படிங்கும்போது டாக்டர் சந்துரு, இந்த இன்ஃபெக்ஷன் ஆண்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஆண்களும் இந்த வேக்சின் எடுத்துக்கணுமா?
நான் டாக்டர் சந்துரு, பொது மற்றும் லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர். ஹெச்பிவி இன்ஃபெக்ஷனும் சர்விக்கல் கேன்சரும் ரெண்டும் ரொம்ப இன்டர் கனெக்டடாக இருக்கிறதுனால ஆண்களிடையே இதை பற்றி பெருசாக அவேர்னஸோ இல்லை அதை பற்றி பெருசாக தெரிஞ்சுக்கணும் அவசியமோ ஏற்படலை. பட் ஆனால் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் நைன்லேயே எல்லா டீனேஜ் பாய்ஸும் இந்த வேக்சின் கம்பல்சரி எடுக்கணுன்ற மாதிரி ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கு. மேடம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, ஹெச்பிவின்றது ஒரு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். ஸோ இந்த வேக்சின் எடுக்கிறதுனால நமக்கு ரெண்டு பலன்கள் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா, இந்த ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் ஆண்களிலிருந்து பெண்களுக்கு பரவக்கூடிய தன்மையை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு உண்டான specific cancer like penile cancer, genital warts, throat cancer மற்றும் டான்சிலர் கேன்சர்ஸை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். Thank you.